வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட காலத்தை அரசாங்கம் நீடித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் உட்பட 18 பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி ஒன்றை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய ஜனாதிபதி செயலாளரினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி NS Kumanayake, இராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமானப்படை தளபதி உட்பட 18 பேர் குறித்த செயலணியில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். மன்னார் புனித செபஸ்தியார் தேவ பேராலயத்தில் இராணுவத்தின் நத்தார் ஹெரோல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மன்னார் தள்ளாடி 54வது இராணுவ படைப்பிரிவு ஏற்பாடு செய்த இராணுவத்தின் நத்தார் ஹெரோல் நிகழ்வு நேற்று மாலை 6:30 மணியளவில் மன்னார் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் விருந்தினராக மன்னார் மாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, இராணுவத்தின் வன்னி கட்டளை தளபதி மேஜர் JPC Peiris, Mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கருணா கனகேஸ்வரன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அருட்தந்தையர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கிறிஸ்து பிறப்பையொட்டி இராணுவத்தின் இசைக்குழுவின் ஹரோல் கீதங்கள் இசைக்கப்பட்டதுடன் மன்னார் மாணவர்களின் கரோல் கீதங்களும் இசைக்கப்பட்டன. கரோல் கீதங்கள் இசைத்த பாடசாலை மாணவர்களுக்கு பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து இராணுவத்தினரால் வான வேடிக்கை நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மதுபோதையில் நுழைந்த நபர் ஒருவர் காவலாளியை கடித்து காயப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நோயாளர் விடுதிக்குள் நேற்று மாலை மதுபோதையில் நுழைய முற்பட்ட நபர் ஒருவரை காவலாளி ஒருவர் தடுக்க முற்பட்ட போது குறித்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்தியுள்ளார். 35 வயதான குறித்த நபர் ஏனைய காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் 2006ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் விநாயகமூர்த்தி முரளிதரனிடம் நேற்று விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரனிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று விசாரணை நடாத்தியுள்ளனர். உபவேந்தர் 2006 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில் பங்கேற்று மட்டக்களப்பு திரும்பிக் கொண்டிருந்த போது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பில் உள்ள அலுவலகத்தில் விநாயகமூர்த்தி முரளிதரன் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றுவார் என எதிர்பார்ப்பதாக முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றுவார் என எதிர்பார்ப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவினால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு அன்று நிறைவேற்றப்பட்டிருந்தால் நாடு பாரிய முன்னேற்றம் அடைந்திருக்கும் எனவும் முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவை இலக்காக கொண்டு கொழும்பில் தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளமையை முன்னிட்டு இடம்பெற்ற நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா புதிய அரசியலமைப்பை உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்தமையை இன்று பலரும் மறந்துள்ளனர். இதற்காக 21 கூட்டங்களை அவர் நடாத்தியிருக்கின்றார். அவற்றில் நானும் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த அரசியலமைப்புக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் எதிர்ப்பை வெளியிடவில்லை. அன்று அந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு எந்த நிலைமையில் இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க முடியும். அந்த முயற்சி நிறைவேறாது போனமை எமது நாட்டின் துரதிருஷ்டமாகும். புதிய ஜனாதிபதி தற்போதாவது அதனை நிறைவேற்றுவார் என்று நம்புகின்றோம் என முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நீதியை வழங்கும் என எதிர்பார்ப்பதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையை வெளிக்கொணர்வதன் மூலம் தற்போதைய அரசாங்கம் நீதியை நிலைநாட்டும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். படுகொலை குறித்து வெளிப்படையான விசாரணையை அரசாங்கம் மேற்கொள்வதாக தெரிகின்றது. விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அவர்கள் எங்களுடன் நடாத்திய உரையாடல்களில் இருந்து இது தெளிவாகிறது. குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதில் நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி கிளாலி பகுதியில் இளைஞர் ஒருவர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிளாலி பகுதியில் இளைஞர் ஒருவர் உள்நாட்டு துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். 19 வயதான இளைஞர் பளை போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் நாளைய தினம் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். சர்வதேச நாணய நிதிய கொள்கைகளிலிருந்து அரசாங்கம் விலகக்கூடாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பில் இருந்து விலகினால் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று வெளியிட்டுள்ள காணொலியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
අමාත්‍යාංශෙත් මහ බැංකුවෙත් ජනාධිපති කාර්යාලය
சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்கு அப்பால் செயற்படுவதற்கு அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ முயற்சிக்க கூடாது. அவ்வாறு செயற்படவும் முடியாது. 2024ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 2 வீதமாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டது. அதனை மேலும் அதிகரிக்கவே நான் விரும்பினேன். எனினும் பொருளாதார வளர்ச்சி இந்த ஆண்டு 5 வீதத்தை எட்டியுள்ளது. அதற்காக உழைத்த நிதியமைச்சு, மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதி செயலக அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அதில் ஒரு பகுதியை வரி வருமானமாக பெற்றோம். அதுவும் நமது வருமானம் அதிகரிக்க வழிவகுத்தது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் செய்து கொண்ட ஒப்பந்தம் காரணமாகவே இவற்றை செய்ய முடிந்தது. அதனால் அந்த ஒப்பந்தத்தை அரசாங்கமோ எதிர்க்கட்சியோ விட்டுக் கொடுக்க முடியாது.
වෙනවා. රටේ ධාරිතා භාවිතය තවත් වැඩි කරන්නට ක්‍රියා කරපු සියලු
இந்தியாவை எதிர்த்த மக்கள் விடுதலை முன்னணி கொள்கையை மாற்றியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுக்கு எதிர்ப்பு வெளியிட்டு வந்த மக்கள் விடுதலை முன்னணியினர் தமது கொள்கையை மாற்றிக்கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பத்திலிருந்தே இந்திய எதிர்ப்பு கொள்கையை பின்பற்றி வந்தது. இந்தியாவுக்கு எமது சொத்துக்களை தாரவார்க்கக்கூடாது, அவ்வாறாயின் இந்தியா இயக்குவது போல நாம் செயற்பட வேண்டி வரும், அதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என கோஷமிட்டு வந்தனர். எனினும் தற்போது நம் நாட்டு சொத்துக்களை இந்தியாவுக்கு வழங்கும் வகையில் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் உண்மையான நிலைப்பாடு என்னவென்பதை தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் ரணில் விக்ரமசிங்கவை எதிர்த்து ஆளும் தரப்பினர் அவரது செயற்பாடுகளையே தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். முல்லைத்தீவில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் கடற்படையினரால் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். நேற்று காலை மியன்மார் அகதிகள் சுமார் 102 பேருடன் நாட்டுப்படகு ஒன்று கரை ஒதுங்கியது. அதில் 35 சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் காணப்பட்டனர். மியன்மாரில் இடம்பெற்று வரும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக இவர்கள் வேறு நாடு செல்வதற்காக நாட்டுப்படகில் புறப்பட்ட நிலையில் காற்று காரணமாக இலங்கை நோக்கி தள்ளப்பட்டதனால் முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கியுள்ளனர். மியன்மார் அகதிகள் சுமார் 10 நாட்களாக கப்பலில் இருந்ததனால் உணவுகள் எதுவுமின்றி பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சிலர் மயக்கம் அடைந்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கடற்படைக்கு அறிவிக்கப்பட்டமையை அடுத்து மேலதிக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. படகு கரையொதுங்கியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் படகில் இருந்த மக்களுக்கு உணவுகள் மற்றும் உலர் உணவுகளை வழங்கியுள்ளனர். இதன்போது முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரிகள், மாவட்ட கடற்றொழில் நீர்வள திணைக்கள பிரதி பணிப்பாளர், கடற்படையினர், நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோர் மியன்மார் அகதிகளை பார்வையிட்டு நிலைமைகளை கேட்டறிந்து கொண்டனர். இவ்வாறான நிலையில் கடற்படையினர் மியன்மார் அகதிகளை நாட்டுப்படகுடன் திருகோணமலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கரைச்சியில் நேற்று விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச மட்ட விளையாட்டுப் போட்டியில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்ற விளையாட்டுக் கழகங்களுக்கு நேற்று விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. வடக்கு மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கரைச்சி பிரதேச செயலக பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட 9 கழகங்களுக்கு முதற்கட்டமாக உதவி வழங்கி வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட விளையாட்டு உத்தியோகஸ்தர் ரிச்சார்ட் மோகனதாஸ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஈனா நளாயினி மற்றும் வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர் பவனா முகுந்தன் ஆகியோர் பங்கேற்று விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வைத்தனர். நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு பிரிவு உத்தியோகஸ்தர்கள், மாகாண விளையாட்டு திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் மற்றும் விளையாட்டுக் கழகங்களின் அங்கத்தவர்கள் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பருத்தித்துறையில் 32 பேரும் யாழ்ப்பாணத்தில் 8 பேரும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தி விடயங்களை தெளிவுபடுத்தினார்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் இனங்காணப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 32 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே புதிதாக எலிக்காய்ச்சல் நோயுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 6 நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை 8300 பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். கரவெட்டி, பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே உள்ள கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து ஒரு விசேட குழு ஒன்று நேற்று அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். நேற்று அவர்கள் களத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இன்று அவர்கள் இந்த கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை எடுக்கும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கிளிநொச்சியில் மலேரியா நோயாளி ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் மலேரியா நோயாளி ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நோயாளிக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் ஆனால் நிமால் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் ஆப்பிரிக்க நாடான கானாவிலிருந்து வருகை தந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.